ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் பந்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 15வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் 12 ராசிகளில் நம்முடைய காலத்தை பிரிக்கின்றார். இதோ அந்த பாடல். அவ்வினம் மூன்றும் அவ்வாடு அதுவாய் வரும், எவ்வினம் மூன்றும் கிளர் தரும் வேறதாம், சவ்வினம் மூன்றும் தடைத்திடும் தண்டதாம், இவ்வினம் மூன்றும் ராசிகளெல்லாம். அவ்வினம் மூன்றும் அவ்வாடு ஆய் வரும். நம்முடைய 12 ராசிகளை மூன்றாக பிரித்து விட்டார்கள். அந்த மூன்றும் ஒன்று இலை துளிர்காலம், மற்றொன்று இலை உதிர்காலம், மூன்றாவது நாம் பயிர் செய்யும் காலம். ஒவ்வொரு காலத்திற்கும் 4 ராசிகள் என பிரித்து இலை துளிர்காலத்தை மேஷம் என்ற ராசியோடு, அதில் ரிஷபம், மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம் இந்த 4 ராசிகள் இலை துளிர்காலம். எவ்வினம் மூன்றும் கிளர்தலும் வேறதாம். நாம் அறுவடை செய்ய வேண்டிய பருவம் எது எனில் மீனம், மேஷம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிகள் நாம் அறுவடை செய்ய வேண்டிய 4 ராசிகள். சவ்வினம் மூன்றும் தழைத்திடும் தண்டதாம். இங்கே சவ்வினம் என்றால் சார்ந்த இனம். இங்கே தண்டு என்பது அந்த செடியில் உள்ள முக்கிய பகுதி, வேருக்கும் இலைக்கும் தொடர்பு உள்ள பகுதி. இதை இலையுதிர் காலம் என்றார். விருச்சிகம், தனுசு, மகரம் மற்றும் கும்பம் இந்த 4 ராசிகளில் இலையுதிர் காலமாக பிரிக்கப்பட்டு இவ்வினம் மூன்றும் ராசிகள் எல்லாம், இந்த 4 4 ராசிகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் 12 ராசிகள். இந்த 12 ராசிகளே சூரியனின் பாதை என்று நாம் அறிந்து கொள்ளலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அவ்வினம் மூன்றும் அவ்வாடு வரும், எவ்வினம் மூன்றும் கிளர்தரு வேறதாம், சவ்வினம் மூன்றும் தழைத்திடும் தண்டதாம், அவ்வினம் மூன்றும் ராசிகள் எல்லாம். இலைதுளிர் காலம் 4 ராசிகள், ரிஷபம், மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம்.
அறுவடை செய்ய வேண்டிய காலம் 4 ராசிகள்: மீனம், மேஷம், கன்னி, துலாம். இதை தவிர இலையுதிர் காலம் என்பது விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிகள். எனவே ராசிகள் 12ஐயும் மூன்றாக பிரித்தார்கள். ஒன்று மேஷ ராசி, மற்றொன்று ஏர் ராசி, மூன்றாவது தண்டு ராசி. இலை துளிர்வது, இலை உதிர்வது, பயிரிடுவது என 4 4 ராசிகள், மொத்தம் 3 காலங்களாக 12 ராசிகள் சூரியனின் பாதை என நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.